இந்த 63 விழுக்காடுல எவ்வளவு அப்பட்டமான சமூக அநீதி நடந்திருக்கு அப்படிங்கிறத மிக எளிதா நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த 30 விழுக்காட்டுல இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு, இந்த 18 விழுக்காட்டுல அருந்ததியருக்கு 3 விழுக்காடு. நான் தெரியாம கேட்கிறேன், தமிழ்நாட்டுல அருந்ததியரும் இஸ்லாமியரும் சரி விழுக்காடு இருக்காங்களா? சரி விழுக்காடு இருக்காங்களா?
அண்ணா எவ்வளோ நியாயமாக பேசுகிறாரு பார்த்தீங்களா? அதாவது சமூக அநீதி நடந்திருக்கான், பொங்குறாருல, ஆனால் நியாயமாக பொங்குறாரான்னு பாருங்களா. அதாவது உள்ஒதுக்கீடுனா என்ன முதல்ல? அதாவது எஸ்சி பட்டியலில் உள்ள ஒரு சிறுபான்மை சமூகம், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம். அதாவது இன்னொரு சமூகம் இருக்காங்கல்ல, எஸ்சி பட்டியலில் உள்ள மற்ற சமூகத்தோட அவங்களால போட்டி போட முடியல, அதுதான் அங்கே பிரச்சனை. போட்டி போட முடியாமல் அவங்க கூட மோத முடியல. அப்படிங்கிறப்ப அங்கே வந்து ஒரு உள்ஒதுக்கீடு ஒதுக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து இன்னொரு உள்ஒதுக்கீடு, அதாவது பிசியில் உள்ள ஒரு உள்ஒதுக்கீடு இருக்குல்ல, அதை எடுத்து வந்து ஒப்பிடுற. இப்போ பிசியில் எவ்வளோ மக்கள் தொகை, அதில் இஸ்லாமியர் எத்தனை சதவீதம், அதன் அடிப்படையில் அங்கே உள்ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து